பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம செகண்ட் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோலாம் பார்த்துருக்கோம். ஜோடியாக வந்து செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க பிரஜின் சாண்ட்ரா. பட் இது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டடாக பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு லைவ்ல அவங்களே ஒரு சில விஷயங்களை உளறியிருக்காங்க. ஸோ ஜெயிலில் இருக்கிற சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட கமருதீன் அண்ட் சுபிக்ஷா இவங்கெல்லாம் கூட வந்து அவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சாண்ட்ரா அவங்களோட கஷ்டமான நிலைமையை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. டூ ஆர் டை சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வரும்போது அப்படி ஒரு கஷ்டத்தில் தான் நாங்கள் இருந்தோம். ஏன்னா பசங்களோட படிப்பு, ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வச்சு எங்களுக்கு ஒரே என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த சுச்சுவேஷனில் தான் எங்களுக்கு இந்த பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. ஏன்னா கையில் வேறு படம் இல்லை, ஸ்கிரிப்ட் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது தான் இது எங்களுக்கு கிடச்சிச்சு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் இன்றைக்கி அதுவும் இந்த மாதிரி சென்னையில் இருக்கிறதுன்னு போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே இப்படி தான் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி இங்கே ஒரு இப்படி ஒரு தாட்டில் தான் இங்கே இருக்கிறாங்க. பட் கேரளாலலாம் அப்படி இல்லை. கேரளாவில் எல்லாருமே நார்மல் இருப்பாங்க. ஆனால் இங்கே ஆக்டர்ஸ் அப்படின்னா இப்படி தான் இருக்கணுன்றாங்க. லைக் நம்ம பிரஜின் சொல்கிறாரு, நம்மளை ஆக்டர் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் ஸ்கூலில் பார்க்குறாங்க, நம்ம அந்த விட்டு இறங்கி போக முடியல அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கு என்ன முடியுமோ அதுக்கு தகுந்ததை நீங்கள் பண்ணலாம். இப்போது கனி ஒரு அவங்களோட ஸ்டோரி சொல்லும்போது சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தாங்க அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு பெரிய டேரக்டர் ஆனதுக்கப்புறமாவும் பசங்களை அங்கே தான் படிக்க வச்சேன் அப்படின்னார். ஸோ இந்த ஸ்கூலில் படிக்க வச்சா உங்கள் ஸ்டேட்டஸ் காப்பாற்றிடலாம், ஓ பெரிய ஆக்டர் அதனால் அவர் அந்த ஸ்கூலில் அனுப்பியிருக்கார் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் உங்களை எப்படி யோசிச்சுக்கிறீங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா? லைக் இதுதான் என் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நீங்களாக டிசைட் பண்ணிக்கிறீங்க. பார்க்குறவன் ஆயிரம் விதத்தில் நம்மளை பார்க்கட்டுமே, நாம ஏன் அதுக்கு இணங்கி போகணும்? எனக்கு அதுவே புரியல. இப்போ சாண்ட்ரா சொல்கிறாங்க இல்லையா, பார்க்குற மக்கள் நம்மளை இந்த ஒரு பார்வையில் தான் பார்க்குறாங்க, ஒரு ஆக்டர் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு. அது நீங்களாக கட்டமைச்சுக்கிட்டது. இப்போது என்னை என்ன வேணாலும் என் பின்னாடி ஒருத்தன் பேசிட்டு போட்டோம், ஆனால் அது நான் கிடையாது. நான் எடுத்துக்கிட்டு என் மண்டைக்கு நான் எடுத்துக்காத வரைக்கும் அது நான் கிடையாது. நீ என்னை என்ன வேணாலும் நினச்சிட்டு போ, என் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் ஏன் அவங்களுக்கு இல்லை? இப்போது சாண்ட்ரா வந்த அன்னைக்கு அப்படி பயங்கர ஃபயராக பேசினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக கிட்டேயும் சிரித்து கிச்சனில் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க இல்லையா, வந்திருக்க 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் பற்றி மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒரு ரிவ்யூ கொடுக்கும்போது எல்லாரும் சொன்னது, வந்த அன்னைக்கு ஃபயராக இருந்தாங்க, அதுக்கப்புறம் இவங்க கேம் என்னவா மாறிடுச்சு, எங்கள் கூட சேர்ந்து ஃபெனாயில் போட்டு கழுக வரேன்னு சொன்னவங்க இப்போ எங்கள் கூட பாத்திரம் கழுகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சாங்க. ஸோ சாண்ட்ரா அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து வரும்போது ஒரு மாசாக வந்தோம், அதுக்கப்புறம் இவனுங்க கூட நம்ம மிங்கிள் ஆகணும்னா இவனுங்க நம்மளை சாதாரணமாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஒரு சுப்பீரியர் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கணும். அதான் நம்ம சாண்ட்ராக்கு அழகாக அந்த ஃபேஸ் சேஞ்சிங் ஒரு மோடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மோட்லேயே நம்ம எப்போதுமே ஒரு ஆங்கிரி பேர்ட் மோட்லேயே இருக்கணும். இவனுங்க கிட்ட நாம் சர்வை பண்ணணும், இவனுங்களை விட நம்ம சுப்பீரியராக காமிச்சாதான் நம்ம இருக்க முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான். அதனால தான் அவங்க அப்படியே சேஞ்ச் ஆகி அவங்க கேம்லேயும் சரி எப்போதுமே ஒரு திமிரான ஆட்டிடியூட். அன்றைக்கி எஃப்ஜே வந்து காலில் விழுகிறார், அப்போ கூட நீங்கள் சாண்ட்ராவோட எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா ஆமாண்டா விழுந்துட்டு போ, இப்போ போட்டா உன் ட்ராமாலாம் நான் நம்புவேனா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. சாண்ட்ரா பிரஜினுக்கு அது ஒரு டிசீஸாகவே இருக்கு போல இருக்கு. மற்றவன் நம்மளை என்ன நினச்சிருவான், அவன் முன்னாடி நம்ம ஸ்டேட்டஸை காப்பாற்றணும்னா இப்படி தான் இருக்கணும், அதுக்காக பெரிய பெரிய ஸ்கூல்ஸில் விடணும், நிறைய சம்பாதிக்கணும், அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இதுக்கு வந்திருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ ஆப்வியஸாக அவங்க ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருந்திருக்காங்க. அந்த டைமில் தான் இந்த ஷோ கிடைக்குது, ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு பேமெண்ட் கிடைக்குது. அப்போ சேனல் அவங்கள டிஆர்பிக்காக எந்த அளவுக்கு வேணாலும் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் பிரஜின் சாண்ட்ரா இந்த அளவுக்கு ஆட்டிடியூட் காட்டுறாங்களா? ஏன்னா நீங்களும் இந்த மீடியா ஃபீல்டில் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு இத்தனை பேர் பார்க்குற மக்கள் பார்க்குற இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியும். ஆனாலும் அதை தாண்டி ஏதோ பெரிய ஹீரோயிசம் காட்ட ட்ரை பண்ணுறதும், சாண்ட்ரா ஒரு கன்னிங் ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு பின்னாடியும் இந்த பணம் தான் காரணமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நாங்கள் அந்த சுச்சுவேஷனில் தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம், ஸோ நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்கள. ஸோ பாப்போம் எபிசோட் எப்படி போகுது, இந்த ரோஸ்டிங்க்கு அப்புறம் பிரஜின் சாண்ட்ராவோட கேம் எப்படி போகுது அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.